தமிழகத்தில் கடந்த 6 மாதங்களாக கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் தமிழகத்தின் தலைநகரை பதற வைக்கும் அளவுக்கு ஒரு கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவம் அரங்கேறி இருப்பதும் அந்த வழக்கை போலீசார் அலட்சியமாக கையாண்டதும் வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. சென்னை அயனாவரம் பகுதியில் மனநலம் பாதிக்கப்பட்ட கல்லூரி மாணவி ஒருவர் தனியார் கல்லூரியில் 3ஆம் ஆண்டு படித்து வந்துள்ளார். 21 வயதாகும் அந்த மாணவியின் செல்போனுக்கு ஒரு ஆபாசமான செய்தி வந்ததை கண்டு அதிர்ந்து போன அவரின் தந்தை உடனடியாக காவல் நிலையத்தில் புகார் அளித்ததாகவும் புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் சம்பந்தப்பட்டவர்களை அழைத்து வந்து எச்சரித்து அனுப்பியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சம்பவத்திற்கு பிறகு சுதாரித்துக் கொண்ட மாணவியின் தந்தை அவரை கண்காணிக்க தொடங்கினார். மாணவியின் உடல் நலக்குறைவும் தடுமாற்றமும் தந்தைக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தவே மாணவியிடம் உனக்கு நான் இருக்கிறேன், என்ன நடந்தது என்று அனைத்தையும் சொல் என்று கேட்டுள்ளார். அப்போது மாணவி ஸ்னாப்சாட் என்ற ஆப் மூலமாக கல்லூரியில் படிக்கும் சக தோழி ஒருவர் மூலமாகவும் சில ஆண் நபர்கள் அறிமுகமானதாக தெரிவித்துள்ளார். மாணவிக்கு மனநலம் குன்றியதை வாய்ப்பாக பயன்படுத்திக் கொண்ட அந்த ஆண் நபர்கள் தனியார் கல்லூரி பகுதியில் அமைந்துள்ள ஹோட்டல் லாட்ஜுக்கு மாணவியை அழைத்துச் சென்று கடந்த ஒரு வருட காலமாக பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். இதில் மொத்தம் 10 பேருக்கு சம்பந்தம் இருப்பதாகவும் மாணவி தெரிவித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இதனால் பெரும் அதிர்ச்சி அடைந்த மாணவியின் தந்தை தனது உறவினர் உதவியுடன் சென்னை சிந்தாதிரிப்பேட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையிலும் மாணவியின் வாக்குமூலத்தின் அடிப்படையிலும் 9 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் கல்லூரி மாணவன் சுரேஷ் மற்றும் 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் ஒருவரையும் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த விவகாரத்தில் தொடர்புடைய மற்றவர்களை கைது செய்ய தீவிர நடவடிக்கை எடுத்து வரும் போலீசார் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு மருத்துவ சிகிச்சை அளித்து சில பரிசோதனைகளையும் செய்ய உள்ளதாக தெரிகிறது. தமிழகத்தின் தலைநகரில் மனநலம் குன்றிய மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் பாஜக மாநில தலைவர் annamalai தமிழக காவல்துறைக்கும் தமிழக அரசுக்கும் தனது கடுமையான கண்டனங்களை தெரிவித்துள்ளார். அதில் மாணவியின் தந்தை காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் குற்றவாளிகளை வெறும் எச்சரிக்கையோடு விடுதலை செய்திருக்கின்றனர். பாலியல் வன்முறை குறித்து புகார் எச்சரிக்கையோடு மட்டும் விடுதலை செய்யும் அதிகாரத்தை காவல்துறைக்கு யார் கொடுத்தது? தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு ஏற்கனவே அதல பாதாளத்தில் கிடக்கும் போது மனநலம் பாதிக்கப்பட்ட மாணவி ஒருவரை பாலியல் வன்முறைக்கு ஆளாகி இருப்பதை எத்தனை எளிதாக கடந்து சென்றிருக்கிறார்கள். நாட்டின் பிற மாநிலங்களில் நடக்கும் குற்ற செயல்களுக்கு எல்லாம் முழு விவரம் தெரியும் முன்னரே 4 பக்கத்துக்கு கண்டனம் தெரிவிக்கும் முதல்வர் ஸ்டாலின் ஏன் இந்த சம்பவம் குறித்து எதுவும் பேசாமல் இருக்கிறார்? இது குறித்து அவர் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று annamalai வலியுறுத்தியுள்ளார். இதேபோல் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளார். திமுக அரசின் காவல்துறை வழக்கம் போல அலட்சிய போக்குடன் செயல்பட்டதால் தான் இந்த குற்றம் நடைபெற்றதாக தகவல்கள் வருகின்றன. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறித்து புகார் வந்தால் அதன் தீவிர தன்மை உணர்ந்து தீவிரமாக விசாரிக்க வேண்டும் என்று ஸ்டாலின் அரசின் காவல்துறைக்கு தெரியாதா? இந்த வழக்கின் தொடர்புடைய கயவர்கள் அனைவரும் கடுமையான தண்டனை கிடைப்பதை உறுதி செய்வதுடன் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தவிர்க்கவும் அத்தகைய புகார்கள் மீது தாமதம் இன்றி தீவிர விசாரணை மேற்கொள்ளவும் தமிழக அரசை வலியுறுத்துவதாக எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.